அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் எங்களுடைய இரண்டாவது மகனுக்கு வந்துட்டு முதலாம் ஆண்டு பிறந்த நாள். அதற்கு பலர் வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. இந்தியாவுடைய பலமே வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் எண்ணற்ற மக்கள் நம்மளுக்கு வந்துட்டு இன்றைக்கி வாழ்த்துக்கள் பகிர்ந்தீங்க. அது ரொம்ப ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சியாக நம்மளுக்கு இருக்குது. இதற்கு அனைவருக்குமே வந்துட்டு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் பங்கு சந்தையை பற்றி நம்ம வந்து மனதார உணர வேண்டும். மனதாரன்னா அதை வந்து ப்ராபபிலிட்டி தான், ஆனால் அதையும் கணிக்கக்கூடிய திறன் நம்மளுக்கு வேணும். சந்தை மேல் நோக்கி சென்றால் நம்மளுக்கு வந்து கால் ஆப்ஷனும், சந்தை இறங்கினால் புட் ஆப்ஷனும் மாறி மாறி எடுத்துட்டு இருந்தோம்னா சந்தையில் நீங்கள் இருக்கவே முடியாது. புதியவர்கள் பலர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மேலே போகுது, கேண்டில் ஸ்டிக் மேலே காமிக்குது அப்படின்னா உடனே கால் எடுப்பாங்க. பார்த்தா அவங்க கால் ஆப்ஷன் எடுத்ததுமே உடனே இறங்கிடும். மார்க்கெட் கீழே போயிட்டு இருக்கு, ரெட் கேண்டில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு புட் எடுப்பாங்க, பார்த்தா மார்க்கெட் மேலே போகும். இது போல் மார்க்கெட் வந்து ஏற்ற இறக்கம் ஏற்ற இறக்கம் இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரேடு பண்ணிங்கன்னா ஓவர் ட்ரேடு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி அமைந்து இருக்கிற பணத்தை விட்டுருவோம். அதுக்கப்புறம் என்ன, யாராச்சும் பரிந்துரை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கால்ஸ் வாங்குவீங்க. அந்த பரிந்துரையுமே உங்களுக்கு வந்துட்டு அவங்க பரிந்துரை கொடுக்கும்போது ஒரு 3-4 பரிந்துரை கொடுப்பாங்க, அது நடக்கும். ஆனால் நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. பரவாயில்ல நாலானா நல்லா போச்சுன்ட்டு அஞ்சாவதுல நம்பி பண்ணுவீங்க. அது அன்றைய தினம் நடக்காமல் போகும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த 4 வர்த்தகம் அவங்க கொடுத்த கால்ஸை வர்த்தகம் பண்ணாமல் அஞ்சாவது காலுக்கு 5 வர்த்தகத்துக்கு ஒரு உண்டான பணத்தை ஒரே நாளில் போட்டிருப்பீங்க. அது அன்றைய தினம் நிகழலைன்னா உங்களுடைய மொத்த முதலீடும் போயிடும். இதுதான் நடைபெறும். ஆனால் ஏன் வெற்றி பெற்றோம், ஏன் தோல்வி பெற்றோம் அப்படின்னு நீங்கள் உள் உணர்வோட உங்களுக்கு வந்து உணர்வுபூர்வமாக தெரிஞ்சால் தான் பங்கு சந்தையில் இருக்க முடியும். அதனால் பங்கு சந்தையை நம்ம பிரித்து பார்க்கறதே நம்ம கிட்ட இருக்கிற டேட்டாஸை வச்சு தான். அதனால் ஓப்பன், ஹை, லோ, க்ளோஸ் அப்படிங்கிற டேட்டா இருக்குது. அப்போது ஓப்பனுக்கு மேலே இருந்தால் என்ன, கீழே இருந்தால் என்ன, க்ளோஸுக்கு மேலே இருந்தால் என்ன, கீழே இருந்தால் என்ன, ஹைக்கு மேலே இருந்தால் என்ன, கீழே இருந்தால் என்ன, லோவுக்கு கீழே இருந்தால் என்ன, மேலே இருந்தால் என்ன. அப்போ இந்த ஹை லோ தான் நம்மளுக்கு breakout strategy ன்னு பிரிக்க போகிறோம். அப்போ டுடே ஹை லோ அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. எஸ்டர்டே அதற்கு ஹை லோவுக்கு ஒரு சக்தி இருக்குது. வீக்லி வாரத்தோட இதற்கு வந்துட்டு அதற்கு ஒரு வீக்லி ஹை வீக்லி லோக்கு ஒரு தன்மை இருக்குது. அதே மாதிரி மந்த்லி ஹை அதற்கு ஹைக்கும் லோவுக்கும் அதே மாதிரி இயர்லின்னு சொல்லுவோம், அந்த ஹைக்கும் லோவுக்கு உண்டு. லைஃப் ஹை லைஃப் லோ இதற்கும் நம்மளுக்கு வந்துட்டு ஒவ்வொரு தன்மை உண்டு. இது பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜியில் இம்பேக்ட் பண்ணும். அப்போ வந்துட்டு இந்த பிரேக் அவுட் வந்துட்டு எஸ்டர்டே ஹையோ எஸ்டர்டே லோவோ பிரேக் ஆகாத போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, நேற்றைய வணிகத்தோட ஹையோ நேற்றைய வணிகத்தோட லோவோ பிரேக் பண்ணாமல் நீங்கள் எந்த பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிக்கு அங்கே வந்து மதிப்பே இருக்காது. ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் பார்ப்பீங்க, 15 நிமிஷம் பார்ப்பீங்க, 30 நிமிஷம் பார்ப்பீங்க, 1 மணி நேரம் பார்ப்பீங்க, 4 மணி நேரம் பார்ப்பீங்க. அதற்கு அனைத்துக்குமே என்ன இருக்காது, மதிப்பு இருக்காது. ஏன்னா நீங்கள் உள்ளூரை கடந்தால் தான் வெளியூருக்கு செல்ல முடியும். உள்ளூரையே நீங்கள் கடக்காமல் உள்ளூருக்குள்ளேயே நீங்கள் குண்டுச்சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிகிட்டு இருந்தால் அது எப்படி நீங்கள் வந்து வெளியூருக்கு போக முடியும் அப்படிங்கிற சிம்பிள் லாஜிக் தான். இதை வந்து ரெண்டு விதமாக திரைப்படத்தில் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பங்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா 99% பேர் ட்ரேடர்ஸ் வந்துட்டு, அது ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் வந்துட்டு லாஸ் தான் புக் பண்ணுறாங்க. 1% பீப்புள் தான் வந்துட்டு ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னு செபியே நம்மளுக்கு வந்துட்டு என்ன செய்ய நம்மளுக்கு டேட்டாஸ் கொடுத்துருக்கு. இதை விவேக் வந்துட்டு திரு விவேக் வந்து ஒரு படத்தில் வந்து சர்வசாதாரணமாக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். பஸ் ஸ்டாப்பில், அதாவது பேருந்து நிறுத்தத்தில் வந்துட்டு எல்லாரும் நின்றுட்டுருப்பாங்க, குரூப்பாக நின்றுட்டுருப்பாங்க, குழுவாக நின்றுட்டுருப்பாங்க. விவேக் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பேருந்து நிறுத்தம், அதாவது பஸ் ஸ்டாப்பை கொஞ்சம் கடந்து போய் நின்றுட்டு இருப்பார். எல்லாரும் வந்துட்டு இவன் எதுக்கு வந்து அங்கே தனியாக நின்றுட்டுருக்கான் அப்படின்ட்டு எல்லாரும் வந்து முணுமுணுப்பாக வச்சுருப்பாங்க. ஆனால் பேருந்து வந்து பேருந்து நிறுத்தம், அதாவது பஸ் ஸ்டாப்பில் நிற்காம தள்ளி தான் போய் அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கும். அதாவது பஸ் ஸ்டாப்பில் நிற்காம தள்ளி போய் தான் நிற்கும். அப்போ வந்துட்டு விவேக் அவர்கள் வந்து பேருந்தில் ஏறிட்டு சொல்லுவார், எந்த பேருந்து நிறுத்தத்தில் எந்த, அதாவது பஸ் ஸ்டாப்ல எல்லாம் எங்கே பஸ் நிற்குது, இதை தெரியாமல் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சர்வசாதாரணமாக போவார். அது போல தான் நீங்கள் வந்து பங்கு சந்தையில் 99 பேர் லாஸ் ஆகிறவங்க ஒரே இடத்துல இருக்கிறோம். காரணம் என்னன்னா நம்ம வந்து வரைபடத்திற்கு அடிக்ட் ஆயிருப்போம், நியூஸ் பேஸ்டுக்கு அடிக்ட் ஆயிருப்போம். எஃப்ஐ இன்னைக்கு வாங்கிட்டாங்களா நம்ம போய் நாளைக்கு வாங்கிடலாம், எஃப்ஐ இன்னைக்கு வித்துட்டாங்களா நாளைக்கு போய் நம்ம வித்துடலாம் அப்படின்ட்டு சில பேர் வந்துட்டு அடிக்ட் ஆயிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில இது வந்து 5 minutes first 5 minutes candle அப்படின்னு ஒன்று போட்டு அந்த 5 மினிட்ஸோட கேண்டிலோட ஹையை பிரேக் பண்ண வாங்கிடலாம், 5 மினிட்ஸ் கேண்டிலோட லோ பிரேக் பண்ண வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இது அனைத்துமே வந்து ஒவ்வொரு இடத்துல சிம்டம்ஸ் தான். அந்த சிம்டம்ஸ் இருக்கிற வரை நீங்கள் பொறுத்திருந்து பண்ணவங்களுக்கெல்லாம் ஜெயிச்சிடலாம். ஆனால் இதை வந்து பொறுமை இல்லாமல் இதுவே தொடர்ச்சியாக செய்கிறவங்க யாராலையும் பங்கு சந்தையில் வந்து நிலை பெற முடியாது. உங்களுக்கு என்று ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி, அதாவது 10ஓட 11 நீங்கள் இருக்கக்கூடாது. அந்த 10 பேர்த்துல ஒருத்தராக தனியாக நீங்கள் தெரியணும் அப்படின்னா சந்தையை பற்றி நீங்கள் உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கணும். எப்போ மேற்கொள்ளணும், எப்போ தவிர்க்கணும், இதுதான் ரொம்ப முக்கியம். எப்போ தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் வந்துட்டு பங்கு சந்தையில் இருக்கலாம், நீண்ட நாள் இருக்க முடியும்.
நம்மளுடைய கட்டண பயிற்சி பற்றி தகவல் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது வந்துட்டு நம்மளுக்கு ஜூன் 29ஆம் தேதி துவங்குகிறது என்று தெரியும். அதற்கு முன்பு நீங்கள் வந்து கட்டண பயிற்சியில் இணைவதற்கு முன்னாடி நம்மளுடைய பிளேலிஸ்ட்லேயே கட்டண பயிற்சியில் நம்ம என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறோமோ அது அனைத்துமே கட்டணம் இல்லாமல் பிளேலிஸ்டில் இருக்குது. இதையே பாருங்கள். நீங்கள் கட்டண பயிற்சியில் இணையணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இதை பார்த்து நீங்கள் உங்களுக்கென்று ஒரு ரிசர்ச், சுய ஆய்வுன்னு சொல்லுவோம், செல்ஃப் ரிசர்ச் நீங்கள் பண்ணினாலே போதும். அதை தொடர்ச்சியாக பண்ணால் போதும். கண்டினியூஸாக நீங்கள் பண்ணாலே நீங்கள் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அதனால் கட்டண பயிற்சியில் தான் இணைந்து நீங்கள் வந்துட்டு பயிற்சி பெறணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் உங்களுக்கென்று ஒரு செல்ஃப் ரிசர்ச் நீங்கள் பண்ணினாலே ஜெயிச்சிடலாம். கட்டண பயிற்சியில் என்னென்னா நீங்கள் சந்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ப்ராக்டிக்கலாக நம்ம வந்துட்டு ப்ராக்டிஸ் தரோம், அவ்வளோதான். அந்த இதில் எல்லாம் இருக்கிறதுல இன்னும் விரிவாக சொல்லித்தரப்போகிறோம். அதனால் உங்களுக்கு வந்துட்டு இதை நீங்கள் பார்த்தாலே போதும், நீங்கள் கட்டண பயிற்சியில் இணையணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி நம்மளோட கட்டண பயிற்சியில் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற கான்செப்டே இருக்காது. சந்தை எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். அதனால் நீங்கள் கற்றுக்கொண்டு உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி உங்களோட முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் உங்களோட முதலீட்டு மேலாண்மை மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் தவிர எங்களுடைய கட்டண பயிற்சியில் இணைவதால் கண்டிப்பாக வெற்றி தோல்வி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. அதனால் எங்ககிட்ட இணைஞ்சிட்டா லாபம் பெற்றுவிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக வந்துடாதீங்க. கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணம் இருப்பவர்கள் மட்டும் கலந்து கொள்ளுங்கள். 9842610908 என்ற வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக பிளேலிஸ்ட் பாருங்கள், அதிலே பல ரகசியங்கள் இருக்குது. சந்தை பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நியூஸ் பேஸ்டே நம்ம பார்க்குறதுனால நம்ம நியூஸ் பேஸில் இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நியூஸ் பேஸில் அங்கே இப்படி இங்கே இப்படி, அதுக்கப்புறம் அமெரிக்காவில் அப்படி இப்படி, ஜப்பானில் இப்படி இப்படி, யூரோப்பில் இப்படி அப்படி இப்படின்ட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு இங்கே நடக்கிற விஷயத்துக்கு சப்போஸ் நடக்காம போல இதை நம்ம ஏற்றுக்கலம்போம், அதுபடி நடந்துருச்சுன்னா பாருங்கள் அதுதான் காரணம்போம். அதனால் ஒரு செயல் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பல காரணங்கள் நம்ம சொல்ல முடியும். அதனால் அந்த செயல் நடக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி இருந்தால் எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற ப்ராபபிலிட்டி உங்களுக்கு தெரியணும். அதாவது plan A, plan B, plan சின்ட்டு ஒவ்வொரு நடைமுறைக்கு நம்ம நினைச்சது நடக்கலையே, அடுத்து என்ன நடக்கலாம், அதுக்கப்புறம் என்ன நடக்கலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் வந்து பகுத்தாய்வு செஞ்சுருக்கணும். அப்போ தான் இதனை பற்றி புரிந்துக்க முடியும். இந்த பகுத்தாய்வுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது, ஓப்பன் ஹை லோ க்ளோஸ் அப்படிங்கிறது தான். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிஃப்டி வந்து 22,798 ஓப்பன், 22,642 லோ, 22,910 ஹை. இப்போ லோவுக்கு ஹைக்கு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 300 புள்ளிகள். இது நேற்றைய வணிகத்தோட நீங்கள் ஒப்பீடு பண்ணி பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஃபுல்லாக கால் ஆப்ஷன்ஸோட பிரீமியத்தை கரைச்சிட்டு இறுதியில் கால் ஆப்ஷனுக்கே ஒரு தாக்கத்தை கொடுத்தாங்க.
இங்கே பாருங்க, மார்க்கெட்டோட நேற்றைய ஹை 22,670, லோ வந்து பார்த்தீங்கன்னா 21,791. இன்றைக்கி ஓப்பன் பார்த்தீங்கன்னா இதற்கு பெயர் வந்துட்டு கேப் அப் ஓப்பன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்கு பெயர் வந்து என்னென்னா கேப் அப் ஓப்பன். அப்போ இந்த ஓப்பனுக்கு மேலே நிலை பெற்றால் நம்மளுக்கு என்ன ஆகணும், கீழே நின்னா என்ன ஆகணும்? ஏன்னா call buyer, call seller, put buyer, put seller, இவங்க தான் 4 பேர் தான் இயங்கிட்டு இருக்காங்க. அப்போது நீ இன்னைக்கு வந்து கேப் அப் ஆகுது அப்படின்னா இந்த கால் செல்லர் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த கால் செல்லர் வந்துட்டு பயந்துட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் மேலே போகும். ஏன்னா அவங்க லாஸ் என்ன பண்ணணும், கால் செல்லு பண்ணியிருக்காங்க, செல் அடிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து லாஸை கவர் பண்ணோன்னா பை பண்ணுவாங்க. இது ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க செல் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை செல் அடிச்சிட்டாங்க, இன்றைக்கி 150 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகுது. அப்போ அவங்களுக்கு என்ன இருக்கும், லாஸில் இருக்கும். இப்போ நிறைய பேர் வர கேள்வி, அவங்க 100 ரூபாய்க்கு எப்படி செல் அடிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க. கேட்குறவங்க அப்படி கேட்டுகிட்டே இருங்க. அப்போது இந்த 150 ரூபாய் இருக்கும்போது அவங்களுக்கு அதிகப்படியான லாஸ்னால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 150 ரூபாய்க்கு பை பண்ணுவாங்க. அப்போ இது வந்து என்ன ஆகும்னா, இது வந்து ஃப்ரெஷ் பை கிடையாது. இதுக்கு பெயர் வந்துட்டு கையில் இல்லாமல் ஒருத்தர் வந்து வாங்கலை, ஏற்கனவே செல் அடித்தவங்க அவங்க லாஸ் புக் பண்ணுற இடம் தான் இந்த 150 ரூபா. அப்படிங்கும்போது அது அக்ரஸிவாக பை பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன்னா லாஸ் நிறைய செல் அடிச்சிருந்தா என்ன ஆகும், அந்த இடத்துல கவர் பண்ணுவாங்க. அப்போ அந்த லாஸை கவர் பண்ணும்போது அது 150லேருந்து 300, 400, 500ன்னு போகக்கூடிய தன்மை இருக்கும். அப்போது இந்த கால் செல்லர் பயந்தா மட்டும்தான். அப்போ கால் செல்லர் பயந்தா என்ன ஆகணும், கண்டிப்பாக மார்க்கெட் மேலே போகணும் அப்படின்னா நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கணும், ஓப்பனுக்கு மேலே இருக்கணும், எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கணும். அப்போ இந்த இடத்துல மார்க்கெட் என்ன பண்ணிட்டாங்க, 22,798 ஓப்பன், லோ பார்த்தீங்கன்னா 22,642 வந்திருக்காங்க. அப்போது நேற்றைய ஹை என்னன்னா 22,670. அப்போது நேற்றைய ஹைக்கு கீழே 30 புள்ளிகள் தான் கீழே போயிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நேற்றைய ஹைக்கு கீழே. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, நம்மளுக்கு பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. அதற்கப்புறம் வந்துட்டு பாசிட்டிவ் ஓப்பன் எஸ்டர்டே ஹை மேலே, அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே. அப்போ இந்த மூன்று நிகழ்வும் ஒரே தன்மையில் இருக்கிற வரை மார்க்கெட் என்ன ஆகணும், மேலே தான் போகணும். அப்போ மேலே போகணும் அப்படிங்கிற ஒரு விதி இருந்ததுன்னா 22,798க்கு மேலே, 22,670க்கு மேலே, 22,620க்கு மேலே, இந்த மூன்றுக்கு மேலே இருக்கும்போது சந்தை மேல் நோக்கி தான் போகும். அப்போது ஓப்பனுக்கு கீழே எஸ்டர்டே ஹைக்கு மேலே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் என்ன ஆகும், இந்த ஓப்பன் டு எஸ்டர்டே ஹை வந்து மார்க்கெட் வால்டைல் ஆகிடும். அப்போது ஓப்பன் வந்து 22,798, ஓப்பன் வந்துட்டு சாரி நேற்றைய ஹை வந்து 22,670னா இதற்கு இதற்கு 120 பாயிண்ட் நம்மளுக்கு வித்தியாசம். 130னே வச்சுக்கலாம். இந்த 130ல் 65 புள்ளிகள் அப்படின்னா 22,735. அப்போ 22,735 நம்மளுக்கு ஒரு மையப்புள்ளியாக அமைஞ்சிடும். இது ஒரு பாயிண்ட்.
ரெண்டாவது பாயிண்ட், நேற்றைய க்ளோஸ் 22,620. அப்போ இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு பார்த்தா நம்மளுக்கு ஒரு 180 புள்ளிகள், அப்போ 90 புள்ளிகள். அப்போ இதிலிருந்து 90 புள்ளிகள்னா 22,710 அப்படிங்கிறதுக்கு மேலே. அப்போ இந்த மையப்புள்ளி டு இந்த ஓப்பன் அப்படி பேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிக தெளிவான பல விஷயங்கள் தெரியும். இது ஃபுல்லாக பிரேக் ஈவன் பாயிண்ட் தான். பிரேக் ஈவன் பாயிண்ட்னு ஒன்றும் இல்லை, நடுநிலை. நான் நடுநிலை வியாதி அப்படிம்பாங்க, அது வியாதியாகவே நம்ம கருதணும். ஏன்னா நடுநிலைவாதி அப்படிங்கிறவங்க வியாதிக்கு சமமாக சிலரெல்லாம் பார்ப்பாங்க. அப்போது அப்படி கிடையாது. அவங்க வந்து லாபத்துக்கு வரும்போது ஒரு மாதிரியும் நஷ்டத்துக்கு வரும்போது ஒரு மாதிரி, அதாவது தனக்கு சரி அப்படின்னு படும்போது அது தவறுன்னு படும்போது ஒரு விஷயம் பண்ணுறவங்க இருக்கக்கூடாது. எந்த இது இருக்கோ அதை நடுநிலையாக இருப்பவர்கள் தான். அப்போ அது போல் இந்த பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படிங்கிறது நடுநிலைவாதி. அப்போ அந்த நடுநிலையாக இருந்து அதற்கு கீழே அதற்கு மேலே நம்ம வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸை வச்சு ஒரு ஸ்ட்ராங்னஸ் வீக்னஸை கிரியேட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து பங்கு சந்தையில் இது பண்ண முடியும். இத்தனை தெரிந்தாலும் நம்மளால் வெற்றி பெற முடியுமானா அப்படி கிடையாது, கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. இப்போ நீங்கள் ஒரு 4 சக்கர வாகனத்தை ஓட்டி பழகுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஓட்டி பழகுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்கன்னா, கிளச் எங்கே இருக்குது, எக்ஸலேட்டர் எங்கே இருக்குது, பிரேக் எங்கே இருக்குன்னு கீழே குமிஞ்சு பார்ப்போம். அதே மாதிரி கீர் எங்கே இருக்குது, சைட் மிரர் எங்கே இருக்குன்னு நல்லா பார்ப்போம். ஆனால் ஓட்டி பழகுனதுக்கப்புறம் ஏதாச்சும் பார்ப்போமானா எதுவுமே பார்க்க மாட்டோம். எல்லாமே ஐ ரீடிங்க்கு போயிடும். நம்ம ஒரு விஷயத்தை பழகிற வரை தான் கஷ்டமாக இருக்கும். இத்தனை விஷயம் பார்க்கணுமா, அவ்வளோ பார்க்கணுமா, இவ்வளோ பார்த்து இதுக்கு தான் இவ்வளோ பார்த்தோமா அப்படின்னாலும் தோணும். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, எல்லாம் தெரிஞ்சுட்டு அதை தேவையான போது நம்ம பயன்படுத்தோம்னா அது சிறப்பாக இருக்கும். அப்போது நிஃப்டியை பொறுத்தவரை நம்மளுக்கு 22,821 அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கி க்ளோஸ் ஆயிருக்காங்க. நிஃப்டி வந்து இன்றைக்கி வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் முடிஞ்சிருச்சு. அதனால் வந்துட்டு நம்ம அடுத்த வணிகத்தோட தான் நம்ம பார்க்க முடியும். அட்டவணையை நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். அதே மாதிரி இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு அதிகமாக இருக்கா குறைஞ்சிருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ எக்ஸ்பைரி வந்து அடுத்து ஜூன் 13 எக்ஸ்பைரி மாத்திரேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 23,000 கால், 24,000 கால், 22,800 கால், 23,500 கால், 22,800 புட், 22,700 புட், 22,500 புட் கொடுத்துருக்காங்க. அப்போது மார்க்கெட் வந்து 22,800 அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் லெவல். 22,800க்கு மேலே இருந்தால் சந்தை அது வேற ஒரு யுத்தியாகும். 22,800க்கு கீழும் 22,500க்கு கீழும் இருந்தால் அது வேற ஒரு விதத்தையும் நம்மளுக்கு குறிக்கும். அதனால் 22,500, 22,800 இது ஒரு பாக்ஸ் பேட்டர்னாட்ட வச்சுக்கோங்க. இதனுடைய நடுநிலைனா 22,650. அப்போ இந்த 22,650 அப்படிங்கிறது நீங்கள் ஸ்பாட் வீக்லி ஃபியூச்சர் ரெண்டுக்குமே வேணும். அப்போ ஸ்பாட்டும் வீக்லி ஃபியூச்சரும் 22,650க்கு கீழே இருந்தால் என்ன நடக்குது, 22,650க்கு மேலே இருந்தால் என்ன நடக்குது? அப்போ வீக்லி ஃபியூச்சர் எப்படி கண்டுபிடிப்போம்? ஒரு ஸ்ட்ரைக்கோட நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட்டை நம்ம கொண்டு வரணும். அதுக்கு வந்து இண்டெக்ஸ் ஆப்ஷன் போட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரைக்கோட கால் போட்டு நம்ம டிஃப்ரென்ஷியேட்டை பார்க்க போகிறோம்.
இப்போ 22,800 போட்டுக்கலாம். எக்ஸ்பைரி வந்து நான் 13 ஜூனாக மாற்றுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கால் புட்டுக்கு உண்டான வித்தியாசம் வந்துட்டு நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 புள்ளிகள் அதிகமாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? 22,860 நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்குன்னு அர்த்தம். இந்த 22,850 கால் புட்டோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறிதளவு தான் இருக்கும். நம்ம அதை போட்டு பார்க்கலாம். இதுதான் மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் அப்படிம்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 230, 215 ரூபா. அப்போ கால் தான் நம்மளுக்கு அதிகமாக இருக்குன்னா நம்மளுக்கு 22,865 அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு பொருள் கொள்ளும். இப்போ இது யோசிச்சிங்கன்னா இந்த பொருள் ரெண்டுமே ஒரே விலையை, ப்ரைஸ் ஈக்குவல் டு ப்ரைஸ், ஒரே விலை, ப்ரீமியம் ஈக்குவல் டு ப்ரீமியம், அதை எப்படி எடுத்துக்கலாம். இப்போ 22,850 அடிப்படையில் கால் ஆப்ஷன் வந்து இன்றைக்கி ஹை 290 ரூபா அப்படின்னா இதை ஒரு 300ன்னு வச்சுக்கோங்க. இந்த 300 நம்ம ஆட் பண்ணால் 23,150. இது ரொம்ப முக்கியம். 22,850 புட் ஆப்ஷன் படி 438 400ன்னு வச்சுட்டா 22,450. அப்போ 400ன்னு வச்சுக்கலாம். அப்போ 22,400 டு 23,150 ரொம்ப இம்பேக்டட். 22,850 அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது இதோட க்ளோசிங் இப்போ 230 ரூபா க்ளோசிங்னா அப்போது 23,030 அப்படிங்கிற இடம். ஏன்னா இதிலிருந்து 200 கூட்டினா நம்மளுக்கு 80 வந்துடும். அப்போது நம்மளுக்கு 23,080 850லேருந்து 200 கழிச்சிட்டா 22,635 நம்மளுக்கு ஒரு இம்பேக்டட் பிளேஸாக இருக்க போகிறாங்க நாளைக்கு. இந்த ஃபியூச்சர்ஸ் இதற்கு கீழே 22,635க்கு கீழே இருந்த ஒரு மாற, 635க்கு மேலே இருந்த ஒரு மாற, 23,080க்கு மேலே இருந்தால் ஒரு மாற, 23,080க்கு கீழே இருந்தால் ஒரு மாற. இது நடுநிலை பாயிண்ட் 22,850. இதை வைத்து நீங்கள் சந்தையை வந்து பாருங்கள். ஆப்ஷன் செயினில் நம்மளுக்கு இம்ப்ளைட் வாலிட்டி நம்ம பார்க்கணும். டைம் வேல்யூ பொறுத்தவரை கால் சைடும் சரி புட் சைடும் சரி இப்போது நியர்பை தான் டைம் வேல்யூ இருக்கிறாங்க. அதனால் இப்போதைக்கு சந்தை வந்து நம்ம ட்ரெண்டை வந்து ஓரளவுக்கு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. சந்தை எந்த பக்கம் வேணாலும் போகிறக்கு இப்போ தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இங்கே தென்படுது. இப்போ நம்மளுக்கு கால் சைடில் இப்போ வந்து மார்க்கெட் வந்துட்டு இன்றைக்கி ஏறி முடிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா கால் சைடு வந்து டைம் வேல்யூ நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா இது இரண்டு விதத்தில் நம்மளுக்கு வந்து பவர் கொடுக்கலாம். என்னென்னா கால் சைடு டைம் வேல்யூ இருக்கும்போது அதை வந்துட்டு மார்க்கெட் ரொம்ப புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்தாங்கன்னா சைடுவேக்குள்ளே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்கும். இதே மார்க்கெட் வந்து ஒரு பைரஸ் ட்ரெண்டில் இருக்காங்க அப்படின்னா அது இறங்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக மாறிடும். ஏன்னா கால் சைடு டைம் வேல்யூ இருக்கிறது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு செல்லரோட அடிப்படையில் அவங்க யாராக இருந்தாலும், அதாவது ஆப்ஷன் ப்ரீமியத்தை திருடுறவங்க தான் செல்லர். அப்போ அந்த செல்லர் எங்கே இருப்பாங்க, திருடர்கள் எங்கே இருப்பாங்க, யார் பணக்காரராக இருக்காங்களோ அவங்க தான் இருப்பாங்க. இங்கே பணக்காரர் யார், யார் கையில் ப்ரீமியம் அதிகமாக இருக்கோ அவங்க தான் இங்கே பணக்காரர். அப்போ ப்ரீமியம் அதிகமாக இருக்கிறது தான் கொண்டு போய் திருடர்கள் வந்துட்டு திருட பார்ப்பாங்க. அப்படிங்கிற அடிப்படையில் தான் கால் சைட் டைம் வேல்யூ அதிகமாக இருந்தது அப்படின்னா அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து சந்தை இறங்குறதுக்கு வாய்ப்பாக அமைந்துடும். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், டைம் வேல்யூ வந்து கால் சைடு இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், மார்க்கெட் மேலே தான் போகும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இதை கொஞ்சம் மாற்றி யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு அதனை பற்றி புரிதல் வரும். இதனால் நிறைய கால் சைட் டைம் வேல்யூ இருக்குன்னா மேலே தானே போகணும், நீங்கள் ஏன் கீழே போகுதுங்கிறீங்க. புட் சைட் டைம் வேல்யூ இருக்குன்னா மார்க்கெட் கீழே தானே போகணும், ஏன் மேலே போகுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கனால சிலரெல்லாம் கேட்குறீங்க. இதை கொஞ்சம் இந்த பேசிக்கை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அடிப்படை உணர்வு தெரியாமல் சும்மா நம்ம பையரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் பார்க்கக்கூடாது. அதனால் இதை புரிந்து கொண்டு நீங்கள் இது பண்ணுங்கள். இம்ப்ளைடு வாலிட்டி ஒரு 30 40ன்னு இருந்தது எல்லாமே இப்போ வந்து 20க்கு கீழே போயிடுச்சு. இப்போ செய்திகள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஓய்வு பெற்றிருக்கு அப்படின்னு தெரியும். அதனால் வந்துட்டு இப்போ பிரேக் அவுட்டுக்கு ஒரு மரியாதை இருக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் பிரேக் அவுட்டுக்குண்டான மரியாதை கொஞ்சம் கம்மியாயிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பேங்க் நிஃப்டி எப்படி இருக்காங்க, அவங்களோட இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். optionchain இப்போ பார்த்ததுலையும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். 49,300 அப்படிங்கிற இடத்துல தான் வீக்லி ஃபியூச்சர் இருக்குது. ஏன்னா 49,300 கால் 581, இவங்க 560னா கொஞ்சம் சமமாக இருக்காங்க. அப்போ இவங்களுடைய டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தா 20 ரூபா. அப்போ 49,320 நம்மளுக்கு ஃபியூச்சர் இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சாச்சு. இங்கேயும் பார்த்தா நம்மளுக்கு டைம் வேல்யூ ரெண்டு பக்கமும் சமமாக தான் இருக்குது. ஒரு டைம் வேல்யூ வந்துட்டு ஒருத்தர் கட்ட அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுல இப்போ வந்து ஒரு ட்ரெண்ட் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பக்கமே நம்மளுக்கு வந்துட்டு சரிசமமாக இருக்குது. கால் சைடும் சரி புட் சைடும் சரி சமமான டைம் வேல்யூ இருக்கிறனால இம்பேக்டட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. இம்ப்ளைட் வாலிட்டி ஒரு 40-50ன்றதெல்லாம் கம்மி ஆயாச்சு. அதனால் வந்துட்டு இனி அடுத்த மணியோட ப்ரீமியம் வேலையெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால் சந்தை ஒரு இடத்துல டிகேக்கு போயிடுவாங்க. ஓடிஎம் ஆப்ஷனை வந்துட்டு இதுவரை ரொம்ப ஓடிஎம் ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா இருக்கிறவங்கலாம் 200 300 அப்படின்னால போனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இனி வந்துட்டு கொஞ்சம் கம்மியாயிடும். இந்த 10 ரூபா இருக்கிறவன் உங்களுக்கு ஒரு 30 போகிறதும் சரி 50 போகிறதும் சரி அதுவே ரொம்ப ரொம்ப கடினமாக மாறிடும். இப்போ அதனால வந்துட்டு நான் 45,000 புட்டு, 40,000 புட்டு, 55,000 கால், 60,000 கால், 60,000 கால் ஓப்பன் ஆயிருக்காது நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு தள்ளி போய் நம்ம ட்ரேட் பண்ணுற மாதிரியெல்லாம் இருந்திருக்கும் இந்த 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி எல்லாம். இனி அந்த மாதிரியெல்லாம் போய் ஓடிஎம் ஆப்ஷனை பார்த்துடாதீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.